பஹல்காம் தாக்குதல் குறித்து உளவுத்துறை முன்கூட்டியே எச்சரித்தும் ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் அரசியல் அமைப்பை காப்பாற்றுவோம் என்ற பெயரில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற உளவுத்துறை தகவலை பிரதமர் நரேந்திர மோடி பெற்றதாகவும் இதனால் காஷ்மீர் பயணத்தை ரத்து செய்ததாகவும் குறிப்பிட்டார். மூன்று நாட்களுக்கு முன்பு பிரதமருக்கு உளவுத்துறை அறிக்கை அனுப்பப்பட்டதாக கூறிய அவர், தாக்குதல் எச்சரிக்கை பற்றி முன்பே தெரிந்தும் காஷ்மீரில் பாதுகாப்பை பலப்படுத்தாதது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
जब आपको इंफॉर्मेशन आता है, आप प्रोग्राम कैंसिल करते हो, लेकिन आप जो टूरिस्ट लोग वहां पर गए थे उनकी रक्षा के लिए भी आप।
பஹல்காம் விவகாரத்தில் அரசியல் பார்க்காமல் அரசு முடிவுக்கு காங்கிரஸ் கட்சி ஆதரவளிக்கும் என உறுதியளித்ததை சுட்டிக்காட்டிய கார்கே, இந்த தாக்குதல் விவகாரத்தில் பாஜக அரசியல் செய்யக்கூடாது என்றார்.